விஸ்வநாதன், இந்த திட்டம் அப்படின்றது பன்னெண்டுல இருந்து பன்னெண்டரைக்குள்ளாக இந்த பாலம் திறக்கப்படும் அப்படின்ற விஷயங்கள் வந்தது. அரை மணி நேரம் தாமதமாக இந்த நிகழ்வுகள் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ற விவரங்கள்?
தற்போது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரம் சாலை பாலத்துக்கு வருகை தந்து கொடியசைத்து ரயில் சேவையை வந்து தொடங்கி வைத்திருக்காரு. இதனையடுத்து இந்த கடல் நடுவே அமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலத்தை தூக்கப்பட்டு இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல் வந்து அந்த தூக்கு பாலத்தை கடந்து தென்கடலிலிருந்து வடகடலிலிருந்து தென்கடல் நோக்கி செல்கின்றது. அதனை பார்வையிடுவதற்காக பாரத பிரதமர் சாலை பாலத்திலிருந்து நின்று கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு வந்து செல்ல உள்ளார். இதனையடுத்து அனைத்து பகுதிகளிலுமே போலீசார் வந்து தீவிர கண்காணிப்பு ஈடுபட்டு வரும் மட்டுமல்லாது இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல் வந்து தமிழக கடலோர பகுதியில் தீவிர ரோந்து பணி ஈடுபட்டு மட்டுமல்லாது ஐஎன்எஸ் பருந்துக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் விமானங்கள் வந்து வட்டமிட்டு வருகின்றனர். இதனையடுத்து ராமேஸ்வரம் தீவு பகுதியே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சிறப்பு பாதுகாப்பு குழு அதிகாரி கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டது. தற்போது இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல் வந்து அதிவேகமாக பாம்பன் தூக்கு பாலத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை தான் பாரத பிரதமர் வந்து சாலை பாலத்தின் நடுவில் இருந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிது சிறிது நிமிடங்களை வந்து அந்த கப்பல் வந்து தூக்கு பாலத்தை கடந்து சென்ற பின்னர் சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு செல்ல உள்ளார். சரியாக ஒரு பன்னெண்டு முப்பது மணி அளவு தான் சாலை பாலத்துக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது தற்போது அரை மணி நேரம் தாமதமாக நடைபெற்று வருவது. இதனைத் தொடர்ந்து வந்து பொதுக்கூட்டத்திற்கு சென்று அங்குள்ள பொதுமக்களிடம் உரையாற்றியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.